உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சோபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி பிரதமை திதி இரவு எட்டு முப்பத்தாறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு துவீதியை. இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இரவு ஒன்று இருபத்தி நான்கு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு உத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் பால்குட காட்சி. இன்றைய பொது பலன்கள் தெய்வீக மற்றும் நவகிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, கால்நடை வாங்க, நோய் தீர்ந்தோர் குளிக்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ஸ்ரீ நரசிம்மரை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீங்க. உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடைய ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை நீங்க திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. தாய் வழி உறவினர்களால மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. வியாபாரத்துல தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நீண்ட நாள் சொத்து பிரச்சனைக்கு மிக எளிதாக தீர்வை காண்பீங்க. அதே நேரத்தில் ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் மிகவும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் தற்போது வந்து சேரும். புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்துல உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் இது போன்ற விஷயங்களை மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளால் அலைச்சல் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்குள்ள வீண் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். உறவினர் நண்பர்களால் மனச்சங்கடங்கள் உருவாகும். ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்புகள் கரையும். வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நிலை இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கடந்த கால இனிய சு சுகமான அனுபவங்களை மனதில் நிழலாடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியில் நின்ற வேலைகள் எல்லாம் மிகவும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. புதியவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் சென்று வருவீங்க. வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீங்க. உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு ஒத்துழைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீங்க. உறவினர்கள் நண்பர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். அனாவசியமான பேச்சை நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். சகோதர வகையில் தேவையான உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீங்க. சகோதர வகையில் தேவையான உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் வழக்கு விஷயங்கள் மிகவும் சாதகமாகும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.